Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஐந்து. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் நம்மை காக்கிறவராகவே இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நம் வலப்பக்கத்தில் நமக்கு நிழல் போன்று துணையாக இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே எந்த பாதுகாப்பு இருக்கிறதோ இல்லையோ, கர்த்தரின் பாதுகாப்பு நம் கூடவே இருக்கின்ற பொழுது நாம் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை, எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. ஏனென்றால் கர்த்தர் நம்மை காக்கிறவராய் இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் நமது வலது பக்கத்திலே நமக்கு நிழலாக இருந்து நம்மை பாதுகாத்து வருகின்றார். எனவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு விடாமல் அவரையே அண்டி வாழ பழகி கொள்வோம். அப்பொழுது கர்த்தரின் துணை நம் கூடவே இருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள் வர நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் எங்களை உமது கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி எங்களை பாதுகாத்து வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நீர் எங்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் உணர்ந்து உமக்கு நன்றி கூறுகிறோம். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு நீர் வலப்பக்கத்திலே துணையாக நிழல் போன்று இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் போல எங்களை எப்பொழுதும் பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.